Hi friends, welcome to Dhisha Chettai channel. நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் இருக்க ஊசுட்டேரி, அதாவது உஷ்டேரி அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். ஜஸ்ட்டு வந்து போய் பார்த்துட்டு வருவோம். சண்டே வந்து ரொம்ப போர் அடிச்சுது, எங்கே போகலாம் பிளான் போட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர்னு நினச்சிக்கோங்க. I think பத்து கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வெளியில் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக அந்த ரோடுலாம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியில் வந்து ஒரு சின்னதாக கடை போட்டிருந்தாங்க. நாங்கள் வண்டியை விட்டு இறங்கி நேராக ஏதாவது வாங்கிட்டு உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போய் பார்த்தோம். ஆனால் எனக்கு வந்து அந்த ஸ்வீட் கார்ன் வந்து அப்படியே சுட்டு தருவாங்க பார்த்தீங்களா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது இல்லை சொல்லிட்டாங்க, வேக வச்சது தான் இருந்தது. அது வாங்கல. அதனால் மாங்காய், கொய்யாக்காய் இந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டு மாங்காய் மட்டும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்ட் தான் வந்திருந்தோம். பாப்பாவை கூட்டிகிட்டு போகல. எங்களுக்கு அதுவே வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு தூங்குற டைமு மதியம் ரொம்ப போர் அடிச்சுது. சரி எங்கேயா போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங் வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்து தற்சமயம் போட்டிங் இல்லை. ஸோ ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கணும், நம்ம தனிமையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டான பிளேஸு. இது வந்து பறவைகளுடைய சரணாலயம்னு சொல்லுவாங்க. புதுச்சேரியில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இது வந்து சொன்னாங்க. புதுச்சேரியில் இது வந்து பறவைகள் சரணாலயமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இது என்னன்னு பார்த்திங்கன்னா, இந்த பறவைகள்லாம் இங்கே வந்து தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பறவைகள் இங்கே இருக்குது. இது எட்நூறு ஹெக்டர் பரப்பளவில் இந்த ஏரி வந்து இருக்குது. இது வந்து உசுடுன்ற பிளேஸில் இருக்கிறதுனால உஷ்டேரி, உசுடு ஏரி, உஷ்டேரி அப்படின்ற பேர் இதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து வியூ பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, நம்மளுடைய மனசும் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். இதில் வித்தியாசமான பறவைகள்லாம் வந்துட்டு போகுது. இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், வித்தியாசமான பறவைகள் வந்து நிறைய இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி பறவைகள்லாம் இங்கே நிறைய இருக்கும். அதுக்கு நிறைய பேரெல்லாம் இருக்குது. நம்ம வந்து கேள்விப்படாத பேரெல்லாம் இருக்கும். ஏதோ சிறுவி, உள்ளூர் வாத்திடங்கள், பூநாரை, வக்கா, அரிவாள், மூக்கான், செங்கால் நாரை, கூழைக்கோடா, குருட்டுக்கொக்கு, வெண்கொக்கு, சாம்பல், ஊசிவால் வாத்து, மஞ்சள் மூக்கு நாரை, இந்த மாதிரி வந்து நிறைய பறவைகள் இந்த மாதிரி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவிலேருந்து வடபகுதியிலேருந்து மத்திய ஆசியா, இலங்கை, மியான்மர், வங்காதேசம், பாகிஸ்தானு அங்கேருந்தும் சில பறவைகள்லாம் இங்கே வருது. அப்புறம் பாசி, புழு, மீன், நத்தை, நண்டு, எலி, பாம்பு இதுவும் வந்து இங்கே இருக்குது அப்படி சொல்கிறாங்க. நம்ம ஒரு சிலர் தான் பார்த்துருக்கோம், நம்ம நிறையா வந்து இதில் பார்த்தது கிடையாது. நிறைய பாம்பு பார்த்துருக்கேன், மீன் பார்த்துருக்கேன். இந்த பறவைகள்லாம் எப்போ வரும் பார்த்திங்கன்னா ஒரு சில சீசன்லாம் இருக்குது, அந்த டைம் தான் அந்த பறவைகள்லாம் வரும் அப்படி சொல்கிறாங்க. இங்கே வந்து அறுபது வகை குடும்பத்தை சேர்ந்த இருபது வகை சிறப்பின செடி, கொடி, மரம் இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஓ ஸோ கைஸ், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். அது சண்டே ஸ்பெஷல். ஸோ ஃபேமிலி கூட வந்துட்டு எவ்வளோ ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
ம் சரிங்க சரிங்க.
சரிங்களா? பட்டு இன்னும் ஒரு ஸ்கோப் காமிச்சதுன்னா பொண்ணை விட்டு வந்துட்டேன், அது பெரிய வருத்தம்.
ம்
ஸோ அவங்க கூட இருந்தால் உரிமை வந்து.
இந்த பறவைகள்லாம் எப்போ வருது அப்படி பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் இந்த பறவையெல்லாம் வரும். இப்போ நான் போயிருந்தப்ப ஒன்று ரெண்டு பார்த்தேன். நிறைய பறவைங்கள்லாம் பார்த்தா தண்ணி மேலேயே நல்லா ஹைட்டாக கொக்கு மாதிரி நல்லா அழகழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பறவைகள் இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், தற்காலிகமாக போட்டிங் போட்டு பராமரிப்பு நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நானும் போட்டிங்லாம் போயிட்டுருப்பேன். இந்த வியூ நல்லாயிருக்கு, பக்கத்தில் இருக்க பார்க்கு அது எல்லாமே வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பாண்டியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஊசுட்டேரி போயிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.